வீரவநல்லூர் அல்லமின் ஃபார்ம். நம்ம ஒரு பதினஞ்சு கொண்டு வந்தோம். ஆமாம், அன்னைக்கு சந்தையிலே தான் பெரிய குட்டி.
பெருசு எவ்வளவு அண்ணாச்சி?
எழுபது ரூபா பட்ஜெட்டு.
எழுபது.
ஆமாம், எழுபதாயிரம்.
எழுபதாயிரம். எழுபதாயிரத்துல குட்டி இருக்குதா உண்மையிலே?
ஆமாம், எழுபதாயிரம். குட்டி லைவ் வெயிட் நூற்றி இருபது கிலோ இருக்கு. உண்மையாக நூற்றி இருபது கிலோ இருக்கு. லைவ் வெயிட் போட்டு கொடுத்துடலாம். லைவ் வெயிட் போட்டு காமிச்சிடலாம். நூற்றி இருபது கிலோ லைவ் வெயிட் இருக்கு. எடை வச்சு எடை வச்சு பார்த்துட்டு தான் கொண்டு வந்தோம்.
என்ன ரகம் அண்ணாச்சி இது?
இது வந்து கோங்கு.
நீங்க வளர்த்ததா இல்லாட்டி
நாங்கள் வளர்த்த எல்லாம் வாங்கி தான் விற்கிறோம். மதுரையில இருந்து வாங்கிட்டு வந்தோம்.
பந்தய கிடவா முட்டு கிடவா? போ
அவன் முட்டுக்கடை தான். உங்க பேர் என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு தெரியல. நம்ம வந்து கருப்பஞ்சம் வச்சிருக்கோம்.
கருப்பன் வச்சிருக்கேன்னா உங்க பண்ணையில தான் டாப்பு.
கருப்பன் இதான் பெருசு, இதான் டாப்.
இதான் டாப்பு.
ஆறு பல்லு போட்டிருக்கு, இளம் பல்லு. இப்போதான் ஆறா பல்லு ஏறுது.
கறி மதிப்புல எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
அறுபது கிலோ இருக்கும்.
எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க? எல்லாம் டாப் டாப் சூப்பர் சூப்பர் சூப்பரா கொண்டு வந்திருக்கீங்களா?
நம்ம ஒரு பது ஒரு பதினஞ்சு குட்டி கொண்டு வந்தோம்.
இதெல்லாம் எவ்வளவு அண்ணாச்சி விலை? இது சொல்லுது விலை நாற்பது.
இது நாற்பது ரூபா சொல்லிட்டு இருக்கோம். நாற்பது.
எவ்வளோனா கொடுக்கலாம்?
ஒரு முப்பத்தி ஏழுனா கொடுத்துடலாம்.
முப்பத்தஞ்சு தாண்டணும்.
முப்பத்தி அஞ்சுக்கு மேலே கொடுக்கலாம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இது? வயசு
இது ஒரு முப்பத்தஞ்சு கிலோக்கு மேலே இருக்கும் கறி. முப்பத்தஞ்சு கிலோலேருந்து நாற்பது.
என்ன ரகம் இது?
இது குறும்பை.
நெத்தி சுட்டி. இது எவ்வளவு?
அது வந்து கோங்கு. அது வந்து முப்பத்தி மூணு ரூபா சொல்லிட்டு இருக்கோம்.
சுத்த கருப்பு, நெத்தியில மட்டும் வெள்ளனா?
நெத்தியில மட்டும் இல்லை.
சொல்லுங்க.
அது முப்பத்தி மூணு ரூபா சொல்லிட்டு இருக்கோம். ஒரு இருபத்தொம்பது ரூபா கொடுத்துடலாம்.
நீ எப்படி வளர்க்கீங்க? என்ன தீவனம் குடிக்க எப்படி வளர்ந்துருக்க?
தீவனம் வந்து நம்ம சோளநாத்து, கம்பமூல், தூசி, கடலை கொலை, புல், அவுத்திக்கீரை எது வச்சாலும் சாப்பிடும்.
எல்லாம் சரி. ஒரு வெள்ளை குட்டி வித்தீங்களா? எவ்வளவு ரேட்டு வித்தீங்க? அது
நான் முப்பத்தொம்பது ஐநூறு, நாற்பது ரூபா கிட்ட விற்றோம். நாற்பது ரூபாய்க்கு ஐநூறுரூவா கம்மி.
நாற்பதாயிரம் ரூபாண்ணா? நாற்பதாயிரம் ரூபாய்க்கும் குட்டியெல்லாம் விற்க தான் வச்சுதுன்னு.
ஆமாம், குட்டி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குல்ல.
இது எவ்வளவு அண்ணாச்சி? இது விலை நாற்பது.
இது நாற்பது ரூபா சொல்லிட்டு இருக்கேன் அண்ணாச்சி. ஆமாம், இது முப்பத்தேழுலாம் கொடுத்துடலாம். இந்த பின்னணிக்கு நம்ம குட்டி தான், அது நாற்பது ரூபா சொல்லிட்டு இருக்கோம்.
இது கண் கருப்பா?
முப்பத்தேழுலாம் கொடுத்துடலாம். ஆமாம், கண்டு இருக்கும். ரெண்டு நாற்பது ரூபா சொல்கிறோம். முப்பத்தி ஏழு கொடு கொடுத்தாங்கன்னா கொடுத்துடலாம்.
எனக்கு வீரநல்லூர் பக்கத்துல காரக்குறிச்சி புதுக்குடி. எனக்கு இது வந்து நாங்க வந்து ஆசைப்பட்டு வளர்க்கறதுக்காக வாங்கியிருக்கிறோம். இதோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா நல்ல நீல வளமா இருக்கும். அது வந்து அதோட ரேட்டே ஐம்பதாயிரம் இருக்கும். அதுல உள்ள வர்க்கம் தான் இது. அதனால நாங்க வந்து ஆசைப்பட்டு வாங்குறதுக்காக வந்தோம்.
விரும்
ஆல்ரெடி நாங்க வந்து ஒரு ஐம்பது ஆடு வளர்த்துட்டு தான் இருக்கிறோம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு ஆடு வாங்கினோம். அதுல இருந்து நிறைய எல்லாமே மூணு மூணு குட்டி, ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை மூணு மூணு குட்டி போடும். அது அப்படியே டபுள் டபுளா பெருகி இன்னைக்கு நிறைய இருக்கு. குட்டி ஒண்ணு வாங்கலாம் அப்படின்னு வந்தோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரேட் வந்து செவன் தௌசண்ட் வாங்கினோம் நாங்க. விலை பரவாயில்ல.
பக்ரீத் கூட தான் நிறைய
பக்ரீத்துங்கிறதுனால பக்ரீத் கிடாய் மட்டும் தான் வந்திருக்கு. பெண்ணாடு வந்து ரொம்ப கம்மியா தான் வந்திருக்கு. நாங்க வந்து ஆல்ரெடி மாடு வச்சிருந்தோம். எங்களுக்கு வந்து மாடுல வந்து நிறைய லாஸ் தான் ஆகுதே தவிர ஆடுல தான் நிறைய ப்ராஃபிட் இருக்கு. அதை வந்து கொஞ்சம் டெக்னிக்கலா வளர்த்தா போதும். என்னன்னா அந்த குட்டிகளுக்கு மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா குட்டிகள் போடும் போது வந்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ள அதுக்கு என்ன இது வருதுன்னே தெரியல. அது மட்டும்தான் எங்களுக்கு நஷ்ட ஈடே தவிர மத்தபடி எல்லா விஷயத்துலயுமே அது லாபம் தான். ரொம்ப லாபத்தை தான் கொடுக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பண்ணலாம்.
இல்ல பெண்கள் வந்து கண்டிப்பா இது வந்து சுய தொழிலா கண்டிப்பா முயற்சி பண்ணலாம். ஏன்னா இது வந்து கண்டிப்பா லாபம் தான். யாரும் கஷ்டப்படாம கடன் வாங்காம காலம் நடத்துறதுக்கு ஆடு மாடை வந்து நான் பெஸ்ட்னு சொல்ல மாட்டேன். கண்டிப்பா ஆடு வந்து நல்ல பெஸ்ட். ஆனா என்னன்னா கொஞ்சம் கண்காணிப்பா பாத்துக்கணும். நிறைய ஆடு வளர்க்கும் போது தோட்டத்துல மேயும் போது பூச்சி வந்து பாம்பு வந்து அதிகமா கடிச்சு நஷ்டமாகும். எனக்கு வந்து இது வரைக்கும் ஒரு ரூபா கூட நஷ்டம் கிடையாது, எல்லாமே லாபம் தான். ஏன்னா நான் வந்து காலையில அவுத்து விடுவேன், நைட்டு கரெக்டா வீட்டுக்கு வந்து அட்டண்டன்ஸ் ஆயிரும். அதனால எனக்கு வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது, நஷ்டம்னு சொல்ல முடியாது. எனக்கு இது வரைக்கும் லாபம் தான்.
சரி, என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
நான் வந்து மகாராஷ்டிரா யூனிவர்சிட்டியில பிகாம் படிச்சிருக்கிறேன். இல்ல இல்ல நான் வந்து எனக்கு வந்து விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஒரு விவசாய ஆர்வலர் சொன்னாலும் சொல்லாட்டாலும் உங்களோட ஃபேனும் கூட.
அப்படியா?
நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் வந்தோண்ணே.
எல்லாம் பசங்க தான், எல்லாம் படிக்காங்களா?
எல்லாம் பசங்க தான் நம்ம எல்லாம். ஆமாம், எல்லாம் காலேஜ் படிக்காங்க, ஸ்கூல் படிக்காங்க. இந்த லீவ்ல அம்மா வளர்ப்பு வளர்த்த குட்டி தானே. ஒன்றரை வருஷமா ரெண்டு வருஷமா நம்மள்ட்ட தான் கிடக்கு.
எல்லாம் மேய்ச்சல் கொண்டு போய் என்ன பண்ணுவீங்க?
மேய்ச்சலுக்கு இப்போ மேய்ச்சல் கிடையாது நம்மள்ட்ட. தூசி வேற வைக்கல் அப்படி வச்சு தானே வளர்க்கும். நம்ம கண்டிப்பாக இது ஒரு ஆசை, அவ்வளோதான். ஆசைக்காண்டி நம்ம வளர்க்குறோம்.
படிச்சு முடிச்சுட்டு ஆடு தான் வளர்க்கணுமா இல்லாட்டா ஃபாரின் ஏரியும் பண்ணுமா?
ஆமாம், படிச்சு முடிச்சுட்டு வாய்ப்பு இருந்தால் ஆடுதான்.
இதெல்லாம் எங்க வாங்குனீங்க? வாங்கினாலும் எங்க வாங்குனீங்கம்மா எல்லாம்?
வாங்கினது ஃபுல்லாக இது ஒவ்வொரு இடமா மதுரை இந்த சைடில் எடுத்தோம். சின்ன சின்ன குட்டியாக தான் எடுத்தோம்.
அப்படியா? அதை பேசிட்டு இருக்காங்களா வேலை?
அதான் அது முடிஞ்சிட்டேன்.
ஆ, எவ்வளவு முடிஞ்சுமா இது?
அது முப்பது ரூபாய்க்கு முடிஞ்சிச்சேன்.
முப்பதாயிரம். எத்தனை கிலோ கறி இருக்குமா?
முப்பது முப்பத்தஞ்சு வரும்ண்ணே.
அப்ப அவங்களுக்கு தான் லாபம், வாங்குறவங்களுக்கு தான்.
ஆமாம், கடை நம்ம வளர்த்தனால கம்மியாக கொடுத்தோம். இதே வெளியே வியாபாரி பார்த்துருந்தாங்கன்னா கூட தான் வந்துருக்கேன்.
கொடுக்க முடியாது. என்ன என்ன காரணம்?
ஆமாங்க,
எல்லாமே எட்டயபுரமா வளர்த்துறீங்களா?
எல்லாம் எட்டயபுரம் கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வளரும்.
எத்தனை கிடா இருக்கு இப்போ அங்க?
நம்மள்ட்ட இப்போ ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கடை இருக்கும்.
திருநெல்வேலி டவுன் பாரடி.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
மூணு குட்டி.
என்ன காரணம் செம்மறி வாங்கியிருக்கீங்க? செம்மறியில நமக்கு என்ன லாபம்?
செம்மறி வந்து வளர்த்த நல்லா பாசமாக இருக்கும். நம்ம கிணத்துல விழுந்தா பின்னால வந்து விழுந்துரும், அவ்வளோ பாசமாக இருக்கும்.
ஆ,
அது ஒன்று கோயில் கொடைக்கு இது ரெண்டு வளர்க்கறதுக்கு பொட்டை.
வீட்டு வளர்ப்புக்கு.
ஆமாம், வீட்டில் போடுவோம், சாயங்காலம் வந்து மேட்சில் போயிடும்.
மேய்ச்சல் ஓடுவீங்களா வீட்டுல தான் போடுவீங்களா?
ஏழாயிரம் சொன்னாங்க, ஆறு இரநூறு கொடுத்தோம்.
இந்த ஒரு குட்டியா?
மூணும் சேர்ந்து
பரவாயில்லையா?
மூணும் சேர்ந்து திறமை.
ஆ, பரவாயில்ல, நல்லா சௌரியமா வாங்கியிருக்கீங்க.
நான் உங்களை அடிக்க பார்த்த வேஸ்ட் பண்ணுறேன்.
நீங்க தான் அன்னைக்கு திறமையா வாங்கியிருக்கீங்க, சௌரியமா கிடைச்சிருக்கு.
வளர்த்து நான் திறமையா எல்லாரும் திறமை தான்.
பரவாயில்ல, அது வாங்குறது ஒரு திறமை தானே.
நான் சிட்டிக்குள்ள இருக்கோம். இந்த வருஷம் தான் வளர்க்கணும் ஒரு ஆர்வம் வந்துச்சு. பக்கத்தில் ஒரு இடம் வாங்கியிருக்காங்க கண்டிப்பாக, அங்கெல்லாம் போட்டு வளர்த்துருவோம்.
வளர்க்கணும். இட வசதி, தீவன வசதி,
தீவன வசதி எல்லாமே இருக்கு. சந்தை ரேட்டு பயங்கரமாக தான் இருக்கு. கோயில் கூட சீசன்ல இல்லை பால் கொடுக்கணும், புல் கிடைக்கும்.
பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா? தம்பி எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆ மேலப்பாளையத்துக்கு.
மேலப்பாளையம். வெள்ளை வெள்ளைன்னு இருக்கா?
ம் இது ரக கேட்கல, எங்கள் அண்ணன் தான் பிடிச்சிருக்காங்க.
என்ன ரகம் இது?
ஐம்பது சொன்னாங்க, நாற்பதுக்கு முடிச்சிருக்கு.
நாற்பதாயிரம். ஓகே.
ம்
முட்டுக்கிடாவா? ரிவர்ஸ்ல போகுது.
ம் பந்தய கடை பிடிச்சிருக்குன்னு சொல்லி தான் எடுத்திருக்கோம்.
பந்தய கிடா. ஓகே, பந்தயம் எங்க அடிச்சிருக்குமா இது?
பந்து அது கேட்கல, வீட்டுக்காண்டி எடுத்திருக்கு, பார்வைக்கு இந்த காண்டி எடுத்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
அடி எல்லா வருஷமும் இதே மாதிரி தான் பிடிப்பீங்களா? பெருசா தோரணையா இருக்கும்.
ஆமாம், இதில் ஆமாம் தோரணை இருக்கு. இது ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஒரு ஆள் பிடிச்சிருக்காங்க. ஆமாம், முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க, இருபத்தஞ்சுக்கு முடிச்சிருக்கு.
எவ்வளோமா முடிஞ்ச விலை? இருபத்தஞ்சு. எத்தனை கிலோ கறி இருக்கும் தெரியலண்ணா.
அது கேட்கலையே. ம் பார்வை, லுக்கு, வேற அழகு, இந்த மூணுக்கு தான் பிடிச்சிருக்கு.
ஓய், லுக்கு, அழகு. வீட்டுல அடங்குமா? சொல்லி வச்சு கேக்குமா?
அதெல்லாம் சொல்ல பேச்சு கேட்காம பிடிச்சிருக்கு கேட்டேன். போன தடவை இதே மாதிரி தான் ஒன்று பிடிச்சிது, இப்போ அதுதான் பார்வை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேட்கும். ஆ, ஃபுல்லா ரிவர்ஸ்ல போகுது. எதுக்கு எடுத்தாலும் ரிவர்ஸ்ல போகுது வண்டி. ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. எப்படி என்ன காரணம்? வெள்ளை தான் வேணுமா?
ஆமாம், வெள்ளைக்கு தான் பிடிக்கும், அழகு காண்டி தான்.
கொம்புல போல்ட் எல்லாம் போட்டிருக்கா?
ஆமாம்,
இப்ப உள்ள இளைஞர்கள் எல்லாரும் போல்ட் போட்டாதான் வாங்குதீங்களா?
போல்ட்டு காண்டிலாம் வாங்கல, இந்த கடாவோட அமைப்பு பார்வை இல்லை, அதுக்கு தான் வாங்கியிருக்கு.
ஆ, பெயிண்ட்டும் நல்லா இருக்குண்ணா. இந்த வெள்ளைக்கு அந்த செவ கம்மன் இருக்கு.
ம் வெள்ளைக்கு.
வாங்கிட்டு போறீங்க. சிறந்த ஆடா இருக்கா?
இது ஆத்தங்கர பள்ளிவாசலுக்கு வாங்கிட்டு போறோம். வேலியாடு இல்ல, வேலியாடுங்கிறனால வாங்கிட்டு போறோம்.
வேலையாடு.
நம்ம ஏரியாவில் ஃபுல்லாக நாட்டு ஆடு தான் இருக்கும். அவன் நாட்டு ஆடு வந்து அவ்வளோ வளராது, இது வந்து நல்லா வளரும். வேலியில நல்லா எட்டி போட்டு எத்து போட்டு மேய்ச்சி நல்லா மேயும். அதனால அந்த வேலியாடை விருப்பப்பட்டு வாங்கிட்டு போறோம்.
ஆடு சிறையா இருக்கும், வயிறுலாம் நல்லா
ஆமா, மூணு மாதம் ஜனையா இருக்கு. பதிமூணாயிரம் ரூபா சொன்னாங்க, பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
ஆ, மதிப்பு உங்க மதிப்பு எவ்வளவு? இல்ல
மதிப்பு நம்ம மதிப்பு என்ன ஒரு ஒரு பத்து ரூபாய்க்கு கேட்டோம், பத்து ரூபாய்க்கு மதிப்பு. அவங்க பதிமூணு ரூபாய் சொன்னாங்க, கடைசியில பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஆமா, ரெண்டாயிரம் ரூபாய் அதிகமாக தான் கொடுத்து வாங்கியிருக்கோம்.
அவ்வளவுதான். ஊர்ல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
எங்க வீட்டுல மொத்தம் ஒரு பத்து ஆடு கிடைக்கு, இல்லை நாட்டு ஆடு தான் கிடக்கு. இதான் முத முத இந்த வேலியாடை வாங்கி போடுறோம், ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறோம்.
ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்க.
பள்ளக்கால புதுக்குடி பக்கத்துல பள்ளக்கால புதுக்குடி.
அம்பாசமுத்திரம் வியாபாரியா? உங்க வியாபாரியா?
ஆமாம், வியாபாரி தான்.
இன்னைக்கு
நாங்கள் ஒரு பதினொன்று கொண்டு வந்தோம், மூணு வித்துருக்கு.
வியாபாரம் நினைச்ச மாதிரி இருந்தா இல்லையா?
ம், பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டு.
ஏதோ பரவாயில்ல.
ஆமாம், இதெல்லாம் ஒரு பதினாறு ஐநூறு, பதினாறுனா கொடுத்துடலாம்.
இதெல்லாம் எவ்வளவு சொல்லுதீங்க? ஒரு குட்டி
ஆமாம், ஒரு குட்டி. ஏய், ரெண்டு பல்லு, ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம் குட்டி.
ஒரு வருஷம் தானே? என்ன வளர்ப்புல வளர்ந்தது இதெல்லாம்?
இது பூரா கை தீவனம் தான், கை தீவனம் மேய்ச்சல்.
கைத்தீவனம் தான். நல்லா செலவு பண்ணிருக்கீங்க.
ஆமாம்,
கறி மதிப்பு எவ்வளவு இருக்குமா? ஒண்ணு
இது ஒன்று ஒன்று பதினாறு கிலோ இருக்கும்.
கிலோ ஆயிரம் ரூபாய் ரேஞ்சு.
ஆமாம், பக்ரீத் நேரம் கிலோ ஆயிரம் ரூபாய் தானே போயிட்டு இருக்கு. இது மயிலம்பாடி வந்து இது முப்பத்தி ரெண்டு ரூபா.
ஒன்னா?
ஆமாம், இது பெருசு. இது நாலு பல்லு, ரெண்டு வருஷம் கடாய். கறி மதிப்பு ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோ இருக்கும்.
இது நீங்க வளர்த்ததா வாங்கினதா? வெளியே வெளியே வாங்கினதுதான்.
இது வாங்கி வெளியே வாங்கி விற்கிறது. ஆமாம், இதான் மயிலம்பாடி கொஞ்சம் சுமார் தான்.
மயிலம்பாடி வியாபாரம் எப்படி இருக்கு? தென் மாவட்டத்துல இரு சுமார் தான்.
பொட்டு நாடு தான் ஓடுது.
பொட்டுனா எல்லாரும் பொட்டு தான் கொண்டு வந்திருக்காங்க
ஆமாம், எல்லாரும் பொட்டு தான் ஓடுங்க. மதுரை கடையும் நிறைய வந்திருக்கு இப்போ. போன வாரத்தோட இந்த வாரம் அதிகமாக வந்திருக்கு.
அதிகம். அடுத்த வாரம் எப்படி இருக்கும்?
ஆமாம், அடுத்த வாரம் இதோட கொஞ்சம் சூட்டாக தான் இருக்கும்.
அதிகம்.
ஆமாம், அதிகமாக தான் இருக்கும். இதோட ஜா ஜாஸ்தியாக தான் வரும்.
மக்கள் கூட்டம் இருக்குது, ஆனா இது இந்த மாதிரி இல்லையா?
ஆமாம், வியாபாரம் அவ்வளோ இல்லை, சுமார் தான். மழை வரத மாதிரி இருக்குல்ல, அதனால சுமாராக தான் இருக்கு.
பத்தமடா
பத்தமடை. ஓகே, எதுக்காக போகுது கருத்த கடை வாங்கி?
கோயிலுக்கு இன்னைக்கு கோயில் கூட இன்னைக்கு இன்னைக்கு கோயில் கூட அவங்க பதிமூணு ரூபா சொன்னாங்க, பத்து ரூபான்னு முடிஞ்சுது.
கோயில் கொடையா இல்லாட்டா நீங்க தனியா? இன்னைக்கு ராத்திரி கோயில் கொடையா? ஆ,
எங்க மதிப்பு ஒன்பது ரூபா கொடுக்கலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடையா? கறி எத்தனை கிலோ இருக்கும்? கருத்து கடைகள் வரத்து எப்படி இருக்கு?
அதிகமா வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு.
கருத்து கடை நிறைய வந்திருக்கு. மக்கள் வாங்கணும்னா வரலாம்.
ஆமா.
விகேபுரம் வியாபாரி.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
வியாபாரி.
வியாபாரி.
ஆ
அருமையான கருப்பு கடை இருக்கா, ஜம்முன்னு இருக்கா? மொத்தம் காமிங்களா?
ஆமா,
எவ்வளவு சொன்னீங்க இது?
ஒன்று ஒன்றா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ரூபா சொன்னோம். ஆ விற்கல, மூணு வீட்டுக்கு கொண்டு போகிறோம்.
எவ்வளவு கேட்டாங்க?
கேட்டது இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு கேட்டாங்க.
அண்ணா வந்துட்டா, இருபத்தி மூணு வந்துட்டா.
ஆமா
ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் விட்டு பிடிக்கலாம்ல.
ஆமா, கேட்க மாட்டாங்க.
ஆ,
எல்லாம் கொண்டு வரோம், அடுத்த வாரம் கொண்டு வரணும். போயிட்டு
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி? ஒண்ணு என்ன ரகம் இது?
முப்பது முப்பது கிலோ இருக்கும்.
வாங்கி விற்கிறதா இல்ல சொந்தமா வளர்த்ததா?
வாங்கி விற்கிறது போய் வளர்த்ததுதான்.
இது ரெண்டு வளர்ப்பு.
ஆமா ஆமா ஆமா.
இது வாங்கினதா? வெளியே வாங்கினதுதான். அடுத்த வாரம் எப்படி இருக்கும் நீங்க சொல்லுங்க.
அடுத்த வாரம் கொஞ்சம் கூட்டம் சூடாக இருக்கும். ஏன்னா இந்த வாரம் எல்லாரும் இறக்கி தான் யோசனை பண்ணுதாங்களே தவிர வாங்கி போடுறதுக்கு யோசனை பண்ணுதாங்க.
இப்போ தீவனம் வாங்கி போடுறதுக்கு யோசிக்காங்க.
ஏன் தீவனம் வாங்கி போடணும்ல, பார்க்கணும்ல.
ஓ, அதனால நாள் நெருங்க நெருங்க
ஆமாம், நாலு இருக்கும்போது எப்படி வாங்கி தான் ஆகணும். அப்போ வாங்கிடுவாங்க. இருபது ரூபா சொன்னானே பதினெட்டு ரூபாய்க்கு கேட்பாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்பாங்க.
அடுத்த வாரம் இருபத்தஞ்சு ரூபாய் வித்துடலாமா?
இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி கூட சொன்னாலும் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குவாங்க.
இது எவ்வளவுக்கு வித்தா உங்களுக்கு லாபம் கிடைக்க மாதிரி கட்டுப்படி ஆகும்? வளர்த்தவங்களுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்களா?
இப்போ இரு நாங்கள் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றா எங்களுக்கு ஒரு மாதிரி போகும். இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றா ஆமாம் ஆமாம்.
ஏதாவது கிடைக்கும், இல்லைன்னா கஷ்டம் தான்.
இல்லை ஆண்டு வேணாம் ஆயிரம் ரூபா செலவு, சம்பளம், சாப்பாடு செலவு இதெல்லாம் இருக்குல்ல.
இது இங்க வந்து மேலப்பாளையம்.
எதுக்காக அண்ணாச்சி
இது பக்ரீத்துக்கு, குர்பானிக்கு.
பக்ரீத் குர்பானி? எல்லாரும் பொட்டுக்கடை வாங்குனீங்க, நீங்க மயிலம்பாடி வாங்கிருக்கீங்க.
ஆமா, நமக்கு தெரிஞ்சது அதுதான்.
இதான் மனசுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா, பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினாறு ரூபான்னு முடிச்சிருக்கு. இன்ன வாரம் ஆச்சு.
ஒரு மணி நேரம் சுத்துனீங்க, சுத்தி கடைசியில இதான் மனசுக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா, ஒரு மணி நேரம் சுத்தினதுக்கு இதுதான் கிடைச்சது. ஆமா, அவ்வளோ.
நல்லா இருக்கா? உச்ச கட்சியில நல்லா இருக்கா?
ஆ.
அப்படியா?
பாளையங்கோட்டை.
சரியான பொட்டுக்கடா இருக்கா?
ஆமா, இதோட ஸ்பெஷல்னா கறி நல்லா இருக்கும், வளர்ப்பு இருக்கும், பார்க்க தோரணையா இருக்கும்.
பக்ரீத் டேஸ்டா இருக்கும்,
இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க, பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். கறி எங்க மதிப்பு ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும். ஒரு இருபது கிடாய் பார்த்துருப்போம். பார்த்துட்டு இது ஒன்று அமைஞ்சிருக்கு. எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, விலை இல்லை, எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு.
பக்ரீத் கிடா வரத்து எப்படி இருக்கு?
இந்த வருஷம் இனிமேதான் இனிமேதான் அதிகமா வரும். இருக்கும்.
கொம்பு நல்லா இருக்கா?
கொம்பு பாருலாம் நல்லா இருக்கும்.
கொம்பு உருவி விட்டுருக்காங்களா?
கொம்புல உருவலம். நாட்டுக்குட்டி கறி நல்லா இருக்கும். பல் போடாத கிடாய் தான்.
ஒரு வருஷத்துக்கு கீழே உள்ளது.
ஒரு வருஷத்துக்கு கீழே தான் இருக்கும். அது நாட்டு நல்ல தீவனமா வச்சிருக்காங்க, பண்ணு தீவனமா வச்சு நல்லா வளர்த்துருக்காங்க.
நல்லா வளர்த்துருக்காங்க. பல்ல காமிக்க பாப்போம், பல்லு போட்டுருக்கான்னு பாப்போம். ஒரு வருஷத்துல பதினெட்டாயிரத்துக்கு வித்துருந்தாங்க.
பல் போடல,
பல்ல மட்டும் காமிச்சிருக்கேன். பல்லு போட்டிருக்கா போடலையா?
போடல.
பல்லு போடல. இன்னும் வளர்த்தா இன்னும் வளரணும். ஓகே, நல்லா உஷாரா இருக்கு.
எனக்கு பிஎம் சத்திரண்ணே.
என்ன காரணம் பொடி பொடி குட்டிகளா வாங்கியிருக்கிற?
இது வீட்டு வளர்ப்புக்காக வாங்கியிருக்கோம்.
பழக இடம் இருக்கா? தோட்டம் எதுவும் இருக்கா?
தோட்டம் வச்சிருக்கோம்.
தோட்டம் இருக்குது. எத்தனை ஏக்கர்ல இருக்கு தோட்டம்?
ஆமாம், தோட்டம் தோட்டம் ரெண்டு ஏக்கரில் ஏக்கரில் தோட்டம் வச்சிருக்கோம்.
என்ன காரணம் ஆடு வளர்ப்பை தேர்ந்தெடுத்திருக்கேன்? நிறைய தொழில்கள் இருக்கு.
ஆடு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் நமக்கு. நம்ம விவசாயம் நம்ம விவசாயம்ல நம்ம விவசாயத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. அதனால அந்த விவசாயத்தை பார்க்கறதுக்காக இந்த ஆடை வந்து வாங்கி வளர்க்கணும்.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது அண்ணாச்சி விலைலாம்?
இது நான் விலை வந்து மூணு ரூபா சொன்னாங்க ஒரு குட்டி.
ஆ, பிறகு
ஆமாம், அஞ்சு அஞ்சு குட்டி ஐம்பது பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஒரு குட்டி மூவாயிரம்.
ஆமாம்,
விலை எப்படி தெரியுது?
விலை கொஞ்சம் சூட்டாக தான் இருக்குது சந்தை.
அப்படியா?
ஆமாம், இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஆடுகள் வரதுக்கு கூட இருந்தாலும் விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக.
விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க.
ஆமாம், விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது.
எல்லாம் பெட்ட குட்டியா கிடா குட்டிகளா?
மூணு கிடா குட்டி, ரெண்டு பெட்டை குட்டி.
இதை புதுசா வளர்க்கீங்களா? இதுக்கு முன்னாடி எல்லாம் வளர்த்திட்டு
இல்லை, இதுக்கு முன்னால் என்கிட்ட நிறைய ஆடுலாம் இன்னொரு பத்து ஆடுலாம் வீட்டில் இருக்குது. அது கூட சேர்த்து வளர்க்குறதுக்கு தான் அந்த குட்டிகளை வாங்கிட்டு போகிறோம்.
ஆடு வளர்ப்பு எப்படி நல்லா லாபமா இருக்கா அண்ணாச்சி?
ஆடு வளர்ப்பு எங்களை பொறுத்தளவு நாங்கள் விவசாயங்கிறதுனால எங்களுக்கு அதோட சேர்ந்த மண்ணுங்க விவசாயம் அதோட சேர்ந்து செய்கிறதுனால கொஞ்சம் எங்களுக்கு லாபம் இல்லாட்டாலும் இந்த தொழிலை ஒரு இன்ட்ரெஸ்டாக செய்கிறது.
வேற என்ன வேலை பாக்குறீங்க நீங்க?
நான் எனக்கு வந்து ரெண்டு ஆட்டோ ஓட்டி ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆட்டோ டிரைவர் பிளஸ் இதுல இது ஆடு வளர்க்குறது கை கொடுக்குதா?
ஆட்டோ ஆமாம் ஆமாம்
அப்பப்போ ஏதாவது செலவு?
அப்புறம் ஆமாம், எங்களுக்கு வீட்டு செலவுகளுக்கு குடும்ப பெண்களுக்கு ஏதாவது அவசர தேவைக்கு அவங்களே விற்றுக்கிடுவாங்க. இன்னும் கண்டிப்பாக இது விற்பனைக்கு வரணும்னா இன்னொரு ஒரு ஒன்றரை வருஷம் ஆகும். ஒன்றரை வருஷம் கழிச்சு விற்பனைக்கு கொண்டு வந்தோம்னா ஆடு கிட்டத்தட்ட நம்ம வாங்கின இன்னைக்கு ரேட்டை விட மூ இன்னைக்கு விலை கழிச்சு நம்ம விற்கும் போது இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்போம்.
மூவாயிரம் ரூபாய் இன்னைக்கு வேலை. இருபத்தஞ்சு ரூபா போறீங்க.
இருபத்தஞ்சு ரூபா குறையாம.
இது காயல்பட்டினம் போய் Melapalayam விட்டு காயல்பட்டினம் வண்டி வண்டியில கொண்டு போறோம்.
எதுல கொண்டு போவீங்க?
சின்ன குட்டி வண்டியில போறோம். இது முப்பத்தி ரெண்டு சொல்லி இருபத்தெட்டு முடிச்சிருக்கேன்.
ரெண்டு சேர்த்து.
ஆமா,
இது உங்க குடும்பத்துக்கா வேற யாருக்கும்?
விற்பனைக்கு தான். வியாபாரி எல்லாம் இல்லைக்கு அவ்வளவு பேர் வியாபாரி தான். வீட்டாலும் கம்மியா தான் இருக்கும்.
எத்தனை கிலோ கறி இருக்கு? ஒண்ணு
இது எல்லாத்தையும் போட்டு மாட்டினா சொன்னா நாற்பது முப்பத்தஞ்சு கிலோ கறி வரும்.
ரெண்டு சேர்த்து.
ஆமா, ரெண்டு விற்பனைக்கு. அது செம்பரி தான், நாட்டு செம்பரி.
அதான் மக்கள் விரும்புதாங்களோ இல்லையா?
ஆமா, அதை இந்த இதான் விரும்புவாங்க அதிகமா. பல்லு போட்டுருக்கு ரெண்டு ரெண்டு போட்டு ரெண்டு ரெண்டு வயசு.
நாங்கள் மூலகரப்பட்டி பக்கத்தில் அரமணேரி கிராமத்துலேருந்து வரோம். வெளியலம்ம கோயில் கூட ஒரு நாலு கிடா பிடிச்சோம்.
ஆ,
நாலு கிடா நாற்பதாயிரம் பிடிச்சிருக்கோம். ஆமாம், இது ஒன்று இன்னும் மூணு இது பின்னால் வருது. இதோட மதிப்பு ஒன்பதாயிரம் ரூபா.
ஒன்பதாயிரம் ரூபா. செங்குட்டியா இல்லாட்டா சும்மா சாதாரண தானே?
செங்குட்டியில் நாலு கிடா கொடுப்போம். ஒன்று வெள்ளாடு, கறிக்கிடா, செங்குடா, இந்த மாதிரி நாலு இது கொடுப்போம்.
ம்,
நாங்கள் வந்து உயிர்காட்டு சுடலை ஆண்டவர் கோயில் கூட நம்ம வர வெள்ளிக்கிழமை கூட வந்திருக்கு.
அப்படியா? கோயில் கிடாய்கள் நிறைய வந்திருக்கா?
ஆமாம், நிறைய வந்திருக்கு கூட.
தூத்துக்குடிக்கு. எதுக்காக?
ஆட்டுக்கு தான், ஆட்டுக்கு ஆடு வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கா? ஆட்டுக்குன்னா சின்னதா பிடிச்ச மாதிரி இருக்கு கிடா.
வீட்டை போட்டு வளர்க்குது.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான், என்ன ஐடியா?
இது நம்ம கூட இருக்க வரைக்கும்.
இது வேலை
ஆறு சொன்னாங்க, நாலு ரூபா முடிச்சு.
இந்த கிடா இந்த கிடா குட்டியை பற்றி சொல்லுங்களேன். சிறப்பு என்ன?
கிடா குட்டிட்ட குரு குட்டி.
குரு குட்டியா? எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
நம்ம ஒரு நானூறு இருக்கு.
ஆடு பயங்கர ஸ்பீடாலாம் இருக்குண்ணா.
நம்ம ஒரு ஆடு கொண்டு வந்தோம், அது வித்துட்டு இது வாங்கிட்டு போறோம். பார்த்தோம், ஆசையாயிட்டு வாங்கிட்டு போறோம்.
வித்த ஆடு லாபம் கிடைச்சா
அது எவ்வளோ கிடைச்சி ஒரு நூறுரூவா கிடைச்சி ஆகும்.
பரவாயில்ல.
ஆமா, அது அது கிழக்காடு தான்.
எவ்வளவு குத்திங்க?
அது நாலு ரூபாய்.
விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயம் தான்.
விவசாயி தான்.
விற்காம போகுது.
விற்காம போதா எவ்வளவு சொன்னீங்க? ஒண்ணு ஒண்ணு மூணு சேர்த்து ஒரு கிலோ இருபதாயிரம்.
மூணு சேர்த்து அறுபது ரூபா சொன்னேன். ஆமா, அவங்க பதினாலு பதினாலு கேட்காங்க. ஆமா, பதினாலு பதினாலு இருபத்தஞ்சு கட்டுப்படி ஆகாது.
பதினேழுனா பரவாயில்ல அண்ணாச்சி, கட்டுப்படி ஆகாதா? சொந்த கிடாவா வாங்கி வளர்க்குதா?
இது வாங்கி தான் வரேன்.
வாங்கி வியாபாரி தானே.
வியாபாரம் தான், வியாபாரம். ஆமா,
ஒரு கிடா எவ்வளோனா கொடுப்பீங்க கடைசியா?
பதினஞ்சுனா கொடுத்துருவேன் ஒரு கிடாய்.
மூணு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு.
ஆமா, ஆ கூடினாலும் குறையாது.
பதினஞ்சு கிலோ தாண்டுமானே?
பதினேழு கிலோ.
குறையாது. பட்டிக்காட்டுல உங்களால வாங்க முடியாது அந்த ரேட்டுக்கு.
ஆமா, கிராக்கியா தான் இருக்கு எல்லாம்.
எங்களுக்கு ஊர் வந்து பர்கெட் மநகரம். நாங்கள் இப்போ ஒரு நாலு இருக்கோம் கோயில் கொடைக்கு.
எதுல அண்ணாச்சி? செம்மறியா வெள்ளாடா?
வெள்ளாட்டு மாதிரி.
வெள்ளாட்ட மாதிரி. கருப்பா?
ஆமாம் ஆமாம், மூணு நாட்டு பதினேழாயிரம் ரூபா கொடுத்தோம்.
ஓகே, நாட்டு மாதிரினா இது எவ்வளோ அண்ணாச்சி? எத்தனை கிலோ கறி இருக்கும்?
பதினஞ்சு கிலோ இருக்கு. ஆமாம், கோயிலில் கொண்டு போய் பொறி கொடுக்கறதுக்கு தான் இருக்கு.
இது செம்மறியில உங்களுக்குள்ள இல்லையா?
செம்புலாம் எங்களுக்கு கிடையாது. அது பதிமூணாயிரம் ரூபா.
பதிமூணு. விலை எப்படி இருக்கு? கூடுதலா தெரியுதா குறவா இருக்கா?
இல்லை, இன்னைக்கு ரொம்ப கிராக்கி தான்.